ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel Muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.
சங்கைதான் ஒன்றுதான் தேஷ் ராகம் ஆதி தாளம்.
சங்கைதான் ஒன்றுதான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாய சங்கைதான் ஒன்றுதான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாய சந்தோடே குங்கும அலங்கதாடம்பர சம்பிரமானந்தமாய சந்தோடே குங்கும அலங்கதாடம்பர சம்பிரமானந்தமாய மங்கை மார் கொங்கை சேரங்கமோகங்களால் கம்பிலே தும்புராமே. மங்கை மார் கொங்கை சேரங்கமோகங்களால் கம்பிலே தும்புராமே. பண்புகானின் ஸ்வரூபம் பிரகாசம் கொடே வந்து நீ அன்பில் வாழ்வாய். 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 கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா. கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா. தம்பியா இந்திரலோகங்கள் வென்ற ஆகண்டலேசன் சொல்வீரா. ஆகண்டலேசன் சொல்வீரா.
செங்கை வேல் வென்று கொண்ட சோர் கொன்றவே சென்று மோதும் பிரதாபா. செங்கை வேல் வென்று கொண்டு சோர் கொன்றவே சென்று மோதும் பிரதாபா. செங்கமார் பங்கஜாரன் தொழ ஆனந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கமார் பங்கஜானன் தொழ ஆனந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கமார் பங்கஜானன் தொழ ஆனந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கமார் பங்கஜானன் ஆனந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. வன்குகா நின் ஸ்வரூபம் பிரகாசம் கொடே வந்து நீ அன்பிலாழ்வாய். வந்து நீ அன்பிலாழ்வாய். செங்கண்மார் பங்கஜாரன் தொழ ஆனந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கண்மார் பங்கஜானன் தொழ ஆனந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே.
சங்கிதான் ஒன்றுதான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சல ஆரம்பமாயன். சந்தேகம் கொஞ்சம் கூட இல்லாமல் நெஞ்சில் சஞ்சலம் தொடக்கம் கொண்டுள்ள மாயையில் பட்டவனும் சந்தோடே குங்கும அலங்கிருத ஆடம்பர சம்பிரம அனந்தமாயன். சந்தனம் குங்குமம் இவைகளால் சிங்காரம், ஆடம்பரம், பரபரப்பு, களிப்பு, ஆனந்தம் கொண்ட மாயையில் பட்டவனும் ஆகிய நான் மங்கைமார் கொங்கேசேர் அங்க மோகங்களால் வம்பிலே தும்புராமே. மாதர்களின் அங்கங்களின் மேலுள்ள மோகங்களால் வீணாக துன்பம் கொள்ளாமல் வன்குகா நின் சொரூபம் பிரகாசம் கொடே வந்து நீ அன்பில் ஆழ்வாய். வள்ளல் தன்மை ஈதர்குணம் வாய்ந்த குகனே, உனது திருவுருவப் பேர் ஒளியுடனே நீ வந்து அன்புடன் என்னை ஆண்டருளுக. கங்கை சூடும் பிரான் மைந்தனே, அந்தனே, கந்தனே, விஞ்சையூரா. கங்கையைச் சூடியுள்ள பிரானாம் சிவன் மைந்தனே, அழகனே, கந்தனே, விஞ்சையர் வித்யாதரர் ஊரில் இருப்பவனே, கம்பியாது இந்திரலோகங்கள் கா என்ற ஆகண்டலேசன் சொல் வீரா. நாங்கள் நடுக்கம் கொள்ளாதவாறு எங்களது இந்திரலோகத்தை காத்தருளுக என்று முறையிட்ட இந்திரன் புகழும் வீரனே, செங்கைவேல் வென்றிவேல் கொண்டு சூர் பொன்ற வே சென்று மோதும் பிரதாபா.
செங்கிவேல் வென்றிவேல் கொண்டு சூரன் அழியவே சென்று அவனை தாக்கின கீர்த்திமானே. செங்கண்மால் பங்கஜானனன் தொழு ஆனந்தவேள் செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கண் கொண்ட திருமாலும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனும் தொழுகின்ற ஆனந்த வேளே, திருச்செந்தூரில் வாழ்கின்ற தம்பிரானே, தலைவனே, வள்ளல் தன்மை வாய்ந்த குகனே, உனது திருவுருவப் பேர் ஒளியுடனே நீ வந்து அன்புடன் என்னை ஆண்டருளுக.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.